நூத்தி ஐம்பது மரம் இருந்தா எல்லா மரத்துக்கும் நம்பர் போட்டு எல்லா மரத்துக்கும் வெள்ளை அடிச்சு அடுத்து பதினெட்டு இருபது வருஷம் ஆனதும் ஊடு பயிரெல்லாம் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும். தனியா தென்னையை வளர்க்க கூடாது. ஏன்னா இந்த இடத்துல சூரிய ஒளி தரையில அதிகப்படும் போது களைகள் அதிகமா வளர ஆரம்பிச்சிடும். களைகள் அதிகம் வளர்த்தது உழுதுகிட்டே இருப்போம். அப்ப நீங்க என்ன செய்தா கலக்க வாழை போடலாம். அடுத்து நீங்க ஊடு பயிர் பாக்கு போடலாம். அஞ்சு ஏக்கர்ல இருபத்தஞ்சு ஏக்கருக்குள்ள வருமானம் எடுக்கணும்னு சொன்னா ஒரு ஊடு பயிர் ஜாதிக்காய் காட்டு செடியில ஒட்டு கட்டுனா கடுக்கா மாக்கன் பசுமை பூமியில கிடைக்க அதை வச்சின்னு சொன்னா கண்டிப்பா வறட்சியை தாங்கி வளரும், நம்ம கிளைமேட்டுக்கும் வளரும். அதே மாதிரி பாக்குல எல்லா ரகத்தையும் வைக்க கூடாது. பாரத் ஸ்பீடு அரைக்கணும்ட்டு ஏன்னா வறட்சியிலிருந்து விதைகளை எடுத்து தேர்வு செய்யணும். இதுதான் ஐயா. ஆனா பாக்கு வந்து தென்னை மரம் போட்டு அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் நீங்க போடணும். இல்லாட்டி ஒரு கோழி பண்ணை வச்சிருப்பாங்க, கோழியினுடைய எச்சத்தை தென்னை மரத்துக்கு போடுவாங்க. இதை மாதிரி நீங்க விவசாயம் செய்யணும் ஐயா.